pawangal perum பாவங்களை நம்ம விளங்கி வச்சுக்கிறோம், தவறுகளை விளங்கி வச்சுக்கிறோம். ஆனால் இந்த பெரும்பாவங்கள்ல எப்போ ஒரு mumin எல்லை மீறுகிறான் அப்படி என்ற பகுதியில் முதலாவது தரம் பெரும்பாவம். ஒரு தடவை ஒரு மனிதன வாழ்க்கையில் நடந்து திரும்பினாலும் லமம் என்று சொன்னோம். சிறிய பாவங்கள் லமம் அப்படி என்று சொன்னோம். குடும்ப வாழ்க்கையில் நடக்கக்கூடியவைகள் லமம் அப்படி என்று சொன்னோம். எப்பொழுது அவன் வந்து ஒரு பெரிய, அதாவது ஒரு குற்றவாளியாக இறைவனிடத்தில் கருதப்படக்கூடிய இடத்துக்கு வருவான்னு சொன்னால், முதலாவது அல் இஸ்ராரு அலல் மாசியா, செய்கின்ற பாவத்தில் தொடர்ந்து இருத்தல். செய்கிற பாவத்தில் அவன் தொடர்ந்து தௌபா செய்து மீண்டு திருந்தி அந்த பக்கமே நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்காம செய்கின்ற பாவத்தில் தொடர்ந்து இருத்தல், மனவேதனையோடோ மனவேதனை இல்லாமலோ தொடர்ந்து இருத்தல் என்பது ஒரு பெரும்பாவம். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான் சூரா ஆல் இம்ரான் 135வது வசனத்தில், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ். மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? பாருங்க, மூமின்களை தான் அல்லாஹ் தாலா சொல்லி வாரான், அதை தவிர்ப்பார்கள் அதை தவிர்ப்பார்கள் சொல்லிட்டு வாரான். அடுத்த பகுதி என்ன என்றால், மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், மானக்கேடான விஷயத்தில் அவர்கள் ஈடுபட்டு விட்டால், அவ் தலமு அன்ஃபுஸஹும், அல்லது தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து விட்டால், இது அல்லாத பெரும்பாவங்களை அவர்கள் செய்து விட்டால், உடனே அவங்களுக்கு முதலாவது என்ன வரும் தெரியுமா? தக்கருல்லாஹ், அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். சைத்தானுடைய பிடிக்குள்ள அகப்பட்டு இந்த மாதிரி நடந்துட்டமேன்னு முதலாவது என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். ஏன்னா அந்த நேரத்தில் அவருடைய ஈமான் தற்காலிகமாக உயர்த்தப்பட்டிருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின் வலா யஸ்ரிகு ஸாரிகு ஹீன யஸ்ரிக் வஹுவ முஃமின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விபச்சாரம் செய்கின்றவன் விபச்சாரம் செய்கிற நேரத்தில் முஃமினாக விபச்சாரம் செய்வதில்லை, திருடுகின்றவன் முஃமினாக திருடுவதில்லை. அப்படின்னா என்ன? அந்த நேரத்தில் அவருடைய ஈமான் என்ன செய்யப்படும்? உயர்த்தப்பட்டிருக்கும் என்று அர்த்தம். அந்த நிலையில மரணித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க போதுமானவன். எனவே அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். உடனே அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தங்களது பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவார்கள். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார்? வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். பாவம் என்று தெரிந்த நிலையில் தாங்கள் செய்த பாவத்தில் நிலைத்திருக்க மாட்டார்கள். பாவம் என்று தெரிந்த நிலையில் தாங்கள் செய்த பாவத்தில் அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். இது மிக பெரும் பாவம். பாவங்களோட படித்தரத்தில் பெரும்பாவத்தை ஒரு மனிதன் செய்து தௌபா செய்து திருந்தி விடுவது வேறு, அதே பாவத்தில் தொடர்ந்திருப்பது வேறு.
அதே பாவத்தில் தொடர்ந்திருப்பது அதைவிட மோசமான ஒரு தரஜா. அல்லாஹ் தாலா சொல்றான், வலி குல்லின் தரஜாத்துன் மிம்மா அமிலு, அவர்கள் செய்கின்ற செயல்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தரஜா உண்டு. இதுல தரஜா பெரும் பாவம் செய்வதை விட அதிகம். செய்த பாவத்தில் வட்டி என்று தெரிஞ்சு கொண்டு அல்லாஹ் உன்னை அதை விட்டு காப்பாத்தின பின்னால திருப்பியும் ஆசையில போய் நீ வட்டியில விழுவது இஸ்ரார். அதுல என்ன செய்றாய்? தொழுகை விடுவது பெரும்பாவம் என்று தெரிந்து, அது குஃப்ரா இல்லையாண்டு கருத்து முரண்பாடு இருக்கின்ற அளவுக்குரிய ஒரு பெரும்பாவம் என்று தெரிந்து திருப்பியும் அதில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வது, அதை விட்டுக்கொண்டே இருப்பது அல் இஸ்ரார் அலல் மாசியா, இது அதை விட பெரும்பாவம். அதே போல விபச்சாரம் தவறு என்று தெரிந்த பின்னாலும் அதில் தொடர்ந்து நிலைத்திருப்பது இன்னொரு பெரும்பாவம். இது என்ன, அதாவது அந்த ஹாத்திமத்து சூ, கெட்ட முடிவு ஒரு மனிதனுக்கு என்ன செய்யலாம், ஏற்படலாம் என்பதற்கான காரணமாக இதை என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அதே போல சிறிய பாவங்கள் இருக்குது. சிறிய பாவங்களை ஒருவன் தொடர்ந்து நிலைத்து கொண்டிருப்பது பெரிய பாவமாக மாற்றிவிடும். சிறு பாவம் என்று தெரிந்த பின்னால அதை வந்து என்னது, சிறு பாவத்தில் சந்தோஷப்படுவது. சில மார்க்க அறிஞர்கள், ஆரம்பகால சலஃப் அறிஞர்கள் சொல்கிறார்கள், வமினல் இஸ்ரார், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றாரே, வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு, தெரிந்து கொண்டே அந்த பாவத்தில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் தஆலா சொல்றானே. அதுல அஸ்ரூர் பிஸ் சகீரா, சின்ன பாவத்தில் சந்தோஷம் அடைதல், அதே போல் அதை கொண்டு பெருமை அடித்தல், அதனுடைய இன்பம் அதிகரித்தல், அதை வந்து என்னது மற்றவர்களிடத்தில் பெருமையாக சொல்லிக் கொள்ளுதல் பெரும்பாவமாக என்ன செய்துவிடும், அதை மாற்றிவிடும். அதே போல பெரும்பாவத்தில் தொடர்ந்திருத்தல் அவனுக்கு கெட்ட முடிவை கொண்டு வர வாய்ப்பை ஏற்படுத்தும் என்ற செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது ஒரு பகுதி.